Hello friends, welcome to ShaTinyvlog. எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நேற்று ஈவினிங் அப்படின்னாவே கண்டிப்பாக மார்க்கெட் தான் போகணும்னு நிறைய பேருக்கு தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு. ஸோ வந்து சந்தைக்கு தாங்க போயிருந்தேன். சந்தைக்கு போயிட்டு காய்கறி வாங்கலாம் அப்படின்னு போனால் காய்கறியோட விலை அப்படியே கண்ணா பின்னான்ட்டு இருக்குது. தக்காளி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுங்கள். எல்லா காய்கறியும் ஒரு கிலோ எண்பது ரூபாங்க. எதை வாங்குறது எதை விடுறதுன்னு தெரியல. ஏன்னா வந்து தக்காளி வெங்காயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதை ரெண்டையும் வாங்கிட்டு மீதியும் கொஞ்சம் காய்கறிகளையும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு. மூணு தேங்காய் ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டேன். இந்த கீரையை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்கள். இது தொய்யக்கீரைன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் கடைஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வந்தோடனே வந்து அப்படியே காய்கறி கூட அப்படியே கீழே கொட்டிட்டேங்க. ஏன்னா கொட்டி முடிச்சாதான் அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிக்க முடியும். டக்குன்னு ஒரு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது வெங்காயம் தக்காளியும் அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். அதை அப்படியே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை கரைச்சி ஊற்றுனிங்கன்னா முடிஞ்சுதுங்க, அவ்வளோதான். காலையில் கொஞ்சம் வச்ச பருப்பு சாம்பார் இருந்தது, அதையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு சுட சுட சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த காய்கறி அடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காய்கறி வாங்கிட்டு வர்றது ஒரு கஷ்டம், அதுக்கப்புறம் அதை அடுக்கிறது ஒரு கஷ்டம் அப்படின்னு பெரிய வேலையாக இருக்கும். இதை நான் எப்படி ஃபில்டர் பண்ணிக்குவேன் அப்படின்னா, நைட்டு வந்து தோசை ஊற்றுறதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு நாலு பேருக்கு செய்யும்போது டைம் எடுத்துக்கும். ஒரு ஒரு தோசைக்கு இடையிலேயே வேகிறதுக்கு திருப்பி போடுறதுக்கு டைம் எடுக்கும். அந்த டைமில் என்ன பண்ணிக்குவேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக காய்கறிகள் எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிருவேன். ஃபஸ்ட்டு எல்லாம் கீழே கொட்டிட்டோம் அப்படின்னாவே ஒரு ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். டக்குன்னு எல்லா கவரும் எடுத்துகிட்டு நான் கவரில் தான் ஸ்டோர் பண்ணிட்டுருக்கேன். எதுவும் ஃப்ரிட்ஜ் organization லாம் எதுவும் இல்லை. ஸோ வந்து நார்மலாக கவரில் தான் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருவேன். கூடயே வந்து பார்த்திங்கன்னா கீரை பறிக்கணும் அப்படின்னா கூட கீரையை எடுத்து கவுண்டர் டாப் மேலே வச்சுக்குவேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தோசைக்கு இன்னொரு தோசைக்கு இடையில டைம் இருக்கும் இல்லையா, அந்த டைமில் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீரையும் பறிக்க ஆரம்பிச்சிருவேன். ரெண்டு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி காய்கறி எடுக்கிறதுனால என்னால் கீரை பறிக்க டைம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் போகணுன்னு சொல்லிட்டாரு. சரி அவருக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும், லஞ்சு டிஃபன் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு நைட்டே வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு பறிக்கும்போது ஈஸியான வேலை என்ன அப்படின்னா பசங்க எல்லாமே ஒர்க் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு அக்சசிபிளாக இருக்கும். பறிக்கிறது அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு பறிக்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொய்யக்கறியை ஃபுல்லாக பறித்து வச்சுட்டேன். இது நான் சொல்லியிருந்தேன் கால் பெயினாக இருக்குது அப்படின்னால ஒரு மூணு பேரிச்சம்பழம் டெய்லியும் வந்து நைட்டு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுட்டு படுக்கும்போது சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கேன்னு. ஏதாவது டிஃப்ரெண்ட் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கால் வலிக்கு ஏதாவது உங்களுக்கு ரெமெடி தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாருங்கள். ஸ்லிப்பர் தான் போட்டிருக்கேன். அப்படியே போய் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு என்னுடைய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. சரி நேற்று நைட்டு இப்படி தான் போச்சு. இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்னும் கண்டிப்பாக இந்த விலாக் ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான விலாகில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.